இது லாஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கும்போது சில்வர் மட்டும் தான் இருந்தது.
ஆமாம்.
இப்போ ரெண்டு கோல்டு, ஒரு தமிழ்நாட்டில் கோல்டு பண்ணேன்.
நான் பண்ண ஜிம் சப்ளிமெண்ட் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா
வெயிட் கெய்னர் 3 kg இது ஜிஎன்சி, இது ஷேக்கர் ஃப்ரீயாக தரேன்.
ஓகே,
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2200.
நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ டேரெக்டாக கம்பெனிலேருந்து சப்ளைஸ் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஃபர்ஸ்ட் வந்து 48 போட்டிருந்தேன், இப்போ வந்து 4450 தரேன்.
கிளைண்ட்ஸுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணி பண்றீங்க, அது பெரிய விஷயம்.
ஆமாம், மாதிரி உங்க வீடியோஸ் நிறைய பார்த்துட்டு வரவங்க பார்த்தீங்கன்னா உங்க சேனல் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றதுன்னா, நான் நிறைய வீடியோ பார்க்குறேன், அவங்களாம் வந்து பிசினஸ் ரிலேட்டடாக பேசுறாங்க, ஆனா நீங்க ஒரு ஃபிட்னஸ் ரிலேட்டடா பேசுறீங்க.
ஓகே. ஆ ஆ அதான் அதான்.
ஜிபான் மாஸ் கெய்னர் 3 kg, இதுல டெஸ்டோ பூஸ்டர் இருக்கு உங்களுக்கு.
ம் ம் ம்
வெயிட் கெயின் பண்றவங்க நல்லா கெயின் பண்ணலாம், இல்ல மசில் மாஸ் கெயின் பண்ணவங்களும் பண்ணலாம்.
ஓகே ஓகே,
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2200. ஆனா நீங்க வந்து எனக்கு என்ன தேவை, இது எது எடுத்தா போதும், இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றீங்க.
அது கரெக்டாக ஓகே ஓகே ஓகே.
மற்ற கடைக்கெல்லாம் போனா 4-5 ஐட்டம் வச்சுனா இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பில் போட்டுறாங்க. நீங்க ஒரு பாடி பில்டர் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணி இருக்கீங்க, அதனால உங்க விஷயம் எல்லாமே தெரியும்.
ம்
எம்பி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கம்பெனி அவரே டேரக்டா வந்து ப்ரோ நீங்க போடுங்க, எல்லா ப்ராடக்ட்டும் உங்ககிட்ட இருக்கு, கொஞ்சம் எங்க கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா சரி ஓகே போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு எம்பி சர்டிஃபிகேட் வந்துடுச்சு.
ஆ ஓகே ஓகே, கண்டிப்பா.
அது சர்டிஃபிகேட்லாம் நான் காட்ட மாட்டேன் யாருக்கும்.
ஆ ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா அண்ணா நகர்ல பார்த்தீங்கன்னா பெஸ்ட் நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் சிக்னல் இருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஃபேஷன் ஃபேக்டரி அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல பாருங்க ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ள என்டர் ஆயிட்டு கொஞ்சம் வந்தீங்கன்னா முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு பெஸ்ட் நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் அப்படின்னு நீங்க போட்டாவே போதும், டைரக்டா இந்த கடைக்கு வந்து நீங்க வந்துடலாம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ரெகுலரா இந்த ஷாப்போட வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரோ வந்து மெயினா ஒரு பாடி பில்டரு, அவர் கொடுக்குற ஜென்யூனான supplement இதுதான் மெயினான விஷயம். அதே மாதிரி கஸ்டமருக்கு நிறைய சர்வீசஸ் வந்து கொடுக்குறாரு, பெஸ்ட் சர்வீசஸ் கொடுக்குறாரு. ஃபோன் பண்ணா கால் அட்டன் பண்ணுவார், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேருக்கு ஃபோன்ல கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. மோஸ்ட் ஆஃப் the ஷாப்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். supplements அப்படின்னு இல்லை, நிறைய சென்னையில நிறைய ஷாப்ஸ். மோஸ்ட் ஆஃப் the ஷாப்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபோன் வந்து சரியா அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ கால்ஸ் வரும், சில கால்ஸ் அட்டன் பண்ணுவாங்க, மோஸ்ட் ஆஃப் the calls வந்து அட்டன் பண்ண மாட்டான்றாங்க. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி ப்ரோ அந்த ஷாப்பு கால் அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க, இன்னைக்கு ஷாப் இருக்கா இல்லையா, இல்லை அந்த ஆஃபர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா பெஸ்ட் நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் பொறுத்த வரைக்கும் கால்ஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணிடுவாரு. இதுதான் இங்க ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். அதே மாதிரி ஆன்லைன் டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ அந்த பேக்கேஜ் எல்லாம் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு டேமேஜ் ஆகாம வரும். அதுதான் இங்க ஹைலைட்டான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராடக்ட் வந்து இப்போ புது புது ப்ராடக்ட்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி எம்பி மசில் பேஸ் எல்லாருக்குமே தெரியும், அந்த ப்ராடக்ட்டும் வந்திருக்கு. மாஸ் கெய்னர் இருக்கு, வே புரோட்டீன் இருக்கு, அதே மாதிரி கிரியேட்டினையும் அந்த எம்பி ப்ராடக்ட் வந்து வச்சிருக்காரு. நிறைய வந்திருக்கு, அதெல்லாம் பார்த்துலாம். அது மட்டும் இல்லாம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்து காம்படிஷன்ல ஒரு 3 கோல்டு வந்து வின் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் வீடியோலயே அவர் சொல்லியிருப்பாரு காம்படிஷன்ல வந்து வின் பண்ணது, அது வந்து சில்வர் அந்த மாதிரி வின் பண்ணியிருப்பாரு. இப்போ வந்து ஒரு 3 இது வந்து கோல்டு வின் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு 2-3 காம்படிஷன் இருக்கு, இந்த மந்த் 23 வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா காம்படிஷன் முடிஞ்சிடும் சொல்லியிருக்காரு. ஸோ மெயினாக என்னன்னா பாடி பில்டர், அதனால வந்து நம்மளுக்கு ரிசல்ட் 100% இங்கே இருக்கும். கரெக்டான ப்ராடக்ட் கஸ்டமருக்கு கொடுப்பாரு. மணி மோட்டிவ் கண்டிப்பாக கிடையாதுங்க. பிசினஸ் பண்றாரு, பட் இருந்தா கூட ஒரு சர்வீசஸ் தான் பெஸ்ட் சர்வீஸ் வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இங்க வந்து வாங்குறீங்க. உங்களோட ஃபீட்பேக்லாம் கேட்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ ப்ரோ வந்து அந்த அளவுக்கு சர்வீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதனால தான் நம்ம சேனலை ரெகுலராக வீடியோ போட்டுட்டே இருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று வந்து ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கு, பெஸ்ட் நியூட்ரிஷன் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாம் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா அந்த ஐடியில ஒரு பயங்கரமான ஆஃபர் வந்து பெஸ்ட் நியூட்ரிஷன்ல இருந்து வரும். எவ்ரி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆஃபர் வரும். அந்த ஃப்ரைடே ஒன் டே மட்டும் அந்த ஆஃபர் கொடுப்பாரு. அதனால வந்து அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டாவே போதும். ஃப்ரைடே வந்து கண்டிப்பா ஒரு போஸ்ட் போட்டுருவாரு, ஆஃபர் என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு. அது அந்த ஒரு நாளைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். அதனால வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோல போயிட்டு ப்ரோ கிட்ட வந்து நம்ம காம்படிஷன் பத்தி பேசலாம். அதே மாதிரி லாஸ்ட் வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, கிளைண்ட் ஒருத்தவங்க வந்து ஸ்விஃப்ட் கார் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ப்ரோ கிட்ட வந்துருச்சு. ஸோ அந்த காரும் நம்ம பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காரு, ப்ரைஸஸ் என்ன, எல்லாமே நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்த்துலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா இந்த வீடியோ சூப்பரா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
ஓகே. ஸோ வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தேன், காம்படிஷன்லாம் ஏதோ திருப்பி பண்ணியிருக்கீங்க போல.
ஆமாம் ப்ரோ, திருப்பி நல்லா போயிருக்கு.
ஸோ அதெல்லாம் எப்படி ப்ரோ போயிருக்கு?
திருப்பி நீங்கள் லாஸ்ட் வீடியோ பண்ணதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காம்படிஷன் பண்ணேன்.
ஓகே, கோல்டு தான்.
ரெண்டு காம்படிஷன் கோல்டு தான் பண்ணேன் நான். ஆமாம், கோல்டு தான் ப்ரோ.
ஸோ அதோட மெடல்ஸ் அதெல்லாம் இதுவா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, இது லாஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கும்போது சில்வர் மட்டும் தான் இருந்தது.
ஆமாம்.
இப்போ ரெண்டு கோல்டு, ஒரு தமிழ்நாட்டில் கோல்டு பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு சில்வர்.
ஆ, ஓகே, சில்வர். ஓகே.
ஆமாம்,
ஸோ நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம், அதுக்கு எப்படி ப்ரோ ரெஸ்பான்ஸ் இருந்தது லாஸ்ட் வீடியோக்கு?
லாஸ்ட் டைம் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் ப்ரோ.
ம் ம் ஓகே ஓகே
நல்லா பிஸியாக இருந்தேன் ஒரு மாதம் ஃபுல்லாக. இப்பயும் நல்லா பெயின் இருக்கு. சரியா, அதுதான் உங்களுக்கு கூப்பிட்டு ஒரு thanks சொல்லலாம் அப்படின்னு.
ஓகே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸுக்கு அந்த ஜிம் இது சொல்லியிருந்தீங்க, 4 பேர் வந்திருக்காங்க.
ஆமாம், வந்திருக்காங்க, ஒரு 4 பேர் வந்திருக்காங்க இப்போதைக்கு. ஸ்லோவாக தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், இத்தனை நாள்லாம் குமிய மாட்டாங்க. சரியா, கொஞ்சம் ஸ்லோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி லாஸ்ட் வீடியோவில் வந்து கிளைண்ட் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு காம்ப்ளிமெண்ட் மாதிரி கார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை பெரிய கிஃப்ட், காம்ப்ளிமெண்ட் இல்லை கிஃப்ட் தான்.
காம்ப்ளிமெண்ட்ல பெரிய கிஃப்ட் அது, காம்ப்ளிமெண்ட்லாம் கிடையாது, அது பெரிய எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் அது.
ஆமாம். ஸோ இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தேன் உங்களுது.
ஆமா,
ஸோ காரோட ஒரு மாசா என்ட்ரி கொடுத்தீங்க. எப்படி ப்ரோ இருக்கு அந்த ஃபீலிங்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
கார் எப்படி இருக்கு?
சூப்பர் ப்ரோ, வேற லெவல்ல இருக்கு. காரை நான் போகும்போது காட்டுறேன் உங்களுக்கு நான்.
சரி,
சரியா, கார்ல ஒரு இது பண்ணிடலாம் நம்ம.
நான் பண்ண ஜிம் சப்ளிமெண்ட் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே, கண்டிப்பா ப்ரோ, நான்
ஸோ பிஸ்னஸ் அந்த மோட்டிவேஷன் இல்லாமல் நீங்கள் அந்த கிளைண்ட்ஸுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறீங்க, அது பெரிய விஷயம்.
கண்டிப்பா ப்ரோ. ஆமா,
ஸோ நல்லா இருக்காது பார்க்குறதுக்கும்.
Thanks bro. அதே மாதிரி உங்க வீடியோஸ் நிறைய பார்த்துட்டு வரவங்க பார்த்தீங்கன்னா உங்க சேனல்னு பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்றதுன்னா, நான் நிறைய வீடியோ பாக்குறேன், அவங்க எல்லாம் வந்து பிசினஸ் பேசுறாங்க, ஆனா நீங்க ஒரு ஃபிட்னஸ் ரிலேட்டடா பேசுறீங்க, என்ன அதனால தான் உங்களை தேடி வரோம்.
ம் ஓகே. ஆ ஆ அதான் அதான் அதுதான் நான் சொன்னேன். கண்டிப்பாக
ஓகேவா? அங்க எனக்கு 200 300 கம்மியா கிடைச்சாலும், ஆனா நீங்க வந்து எனக்கு என்ன தேவை, இது எது எடுத்தா போதும், இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றீங்க.
அது கரெக்டாக சொன்னேன். Okay okay okay
மற்ற கடைக்கெல்லாம் போனா 4-5 ஐட்டம் வச்சுலாம் இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பில் போட்டுறாங்க.
okay okay
ஆனா நீங்க வந்து இது மட்டும் எடுங்க, மீதி டயட்ல பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறீங்க.
okay. ம் ம் கண்டிப்பாக.
எனக்கு அது மாதிரி தான் தேவை. பிளஸ் நீங்க ஒரு பாடி பில்டர், ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணி இருக்கீங்க, அதனால உங்க விஷயம் எல்லாமே தெரியும்.
ம் கண்டிப்பாக
எங்களுக்கு அது மாதிரி ஆள் தான் தேவைன்னு சொல்லி எனக்கு தேடி வந்து வாங்கிட்டு போறாங்க நிறைய பேர் இருக்காங்க.
தேடி வந்து. ஓகே.
Okay
so இப்போ பிரான்ச்சஸ் ஏதாச்சும் போடுற மாதிரி ஐடியா இருக்கா bro?
bro, next branch Anna Nagar main ரோட்ல ஓப்பன் பண்றோம் ப்ரோ.
ஓப்பன் பண்ண போறீங்க?
கண்டிப்பா ஓப்பன் பண்ண போறேன்.
ஆ,
நான் ஃபர்ஸ்ட் வீடியோ தரமா செஞ்சிடும் ஓப்பனிங் அன்னைக்கு.
ஓகே, எப்போ ஓப்பன் ஆகும் ஏதாச்சும் எனக்கு
அதெல்லாம் வந்து ஒரு சர்ப்ரைஸ். ஓகேவா?
சீக்ரெட்டா?
சீக்ரெட். ஓகேவா?
பாத்துட்டீங்களா? இடம்லாம் பார்த்தாச்சா?
இடம்லாம் பார்த்தாச்சு, ரெடி ஆயின்னு இருக்கு.
ஓகே, ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஓகேவா? அது முடிச்சிரும்.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பா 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 பக்காவா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன்னா நம்ம சொன்னதெல்லாம் செஞ்சுன்னு இருக்கோம். பாடி பில்டிங், ஆமா, பாடி பில்டிங் ரெடி ஆகும்னு சொன்னா அதுவும் ரெடி ஆகணும்.
ரெடி ஆயிட்டீங்க.
ஓகேவா? கார் எடுக்கிறேன்னு சொன்னா அதுவும் எடுக்கிறேன்.
ஓகே, எடுத்தாச்சு.
ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஷாப் வந்து பெருசு பண்றதுதான், பிசினஸ் பெருசு பண்ணணும், அவ்வளவுதான்.
பெருசா எடுக்க போறீங்க. கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க வந்து நல்லா ரீச் ஆயிட்டீங்க ப்ரோ. உங்க ஷாப் வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியுது.
கண்டிப்பா ப்ரோ, உங்களால தான்.
பெஸ்ட் நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் என்னது அண்ணா நகருக்கு ஒரு லேண்ட்மார்க் மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
லேண்ட்மார்க் கண்டிப்பா ப்ரோ, எல்லாம் உங்களால தான் ப்ரோ.
உண்மைதான்.
எல்லாம் உங்க வீடியோ பார்த்தா நிறைய பேர் வராங்க.
நான் என்ன ப்ரோ பண்ணேன், நீங்க கொடுக்குற சர்வீஸ் தான் ப்ரோ.
ஆமா ப்ரோ, அதான் நான் சொல்றேன்ல, எனக்கு வந்து மணி இம்பார்ட்டன்ட் கிடையாது.
நீங்க கரெக்டா கொடுத்தீங்கன்னா வர போறாங்க, அவ்வளோ.
நான் பிசினஸ் தான், காசு வச்சு தான் நான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
ஓகேவா? எனக்கு தேவை ஒரு சர்வீஸ்.
ம்
கிளைண்ட் வந்து வாங்கிட்டு போறோம், திருப்தியா இருக்கணும். அவங்க இன்னொருத்த சொல்லணும், அவங்க அப்படி அப்படி போகணும். அதுதான் என்னோட இது.
ம் ம்
ஓகே, பணம் எப்படி வேணா சம்பாதிக்கலாம் நம்ம.
ஓகே.
ஏன் லாபம் அதிகமான ஒரு ப்ராடக்ட் எத்தனை வந்து உள்ள போட்டு நான் சேல் பண்ணலாம். ஆனா அது மாதிரி பண்ண விரும்பல நான்.
ம் ம் ஓகே.
ஓகேவா? இதுதான்.
ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட கஸ்டமர் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, காம்ப்ளிமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க, ஃபீட்பேக் நிறைய கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா
அதுல ரொம்ப அட்ராக்டிவா இருந்த ஃபீட்பேக் ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு கஸ்டமர் சைட்ல இருந்து?
இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ.
ஆ ஆ
ஒரு கிளைண்ட் ஒருத்தர் வந்தாரு. நான் சொன்னேன், நான் இங்க வந்து 4200 ரூபாய் தான் ஒரு ப்ராடக்ட் சொன்னேன் நான்.
சரி.
உடனே இல்லை, அந்த கடையில வந்து எனக்கு 3800 ரூபா தராரு அப்படின்னாரு.
ஓகே.
சரி, அங்கே நீங்க வாங்குங்க, ஏன்னா அவங்க வியாபாரத்தை நான் கெடுக்க விரும்பல.
ஆ ஆ கண்டிப்பா.
ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம் அங்க போனோடனே என் கடை பேர் சொல்லியிருக்காங்க, அங்க வந்து 4200 ரூபா சொன்னீங்க, நான் 3000. அப்படியா, சரி இருங்க, பீனட் பட்டர் ஃப்ரீயா தரேன், ஷேக்கர் ஃப்ரீயா தரேன், நான் இதெல்லாம் ஃப்ரீயா கொடுத்து இன்னொரு 100 ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க.
ஆ
ஆனா என்கிட்ட கேட்பாங்க, ஜி இவ்வளவு கம்மி பண்ணியிருக்காங்க, இல்ல நான் ஒரு ஜென்யூன் ப்ராடக்ட் தான் விற்கிறாரு, அது பிரச்சனை இல்லை, என் கடை பேர் சொன்னாலே போதும், உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருவாரு. என்ன அந்த மாதிரி. ஆனா இங்க வரவங்க அப்படி நான் கிடையாது, பண்ணவே மாட்டேன். அந்த கடையில கம்மியா தயவுசெய்து அங்கேயே வாங்கிக்கோங்க, Genuine shop தான்.
okay. Ah okay okay. Genuine shop தான்.
ஓகேவா?
ஆ ஆ ஆ okay okay.
நான் வந்து கம்மியா எடுக்கிறேன், அதனால எனக்கு இந்த ரேட் ஜி, அதனால நீங்க அங்க ஜாஸ்தி எடுக்கிறாங்க, அதனால அந்த ரேட் தான், அதெல்லாம் பார்க்காதீங்க, இப்போ எடுங்க. இல்ல சார் பரவாயில்ல, நீங்களே கொடுங்க.
ஆ
என்ன ஏன்னா உங்ககிட்ட ஒரு ஒரு எப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு, என்ன அந்த நம்பிக்கை வந்து வாங்கிட்டு போறாங்க ப்ரோ நிறைய பேர்.
okay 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 ஓகே ஓகே.
இதுதான் விஷயமே
சரி ப்ரோ, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்க்கலாம் ப்ரோ?
ப்ரோ. 2-3 ப்ராடக்ட் புது ப்ராடக்ட் வந்திருக்கு.
ம் கண்டிப்பா.
ஓகேவா? அதுவும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா?
ம்
ப்ளஸ் வந்து நான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க, பெஸ்ட் நியூட்ரிஷன் சென்னை.
சரி. ம்
ஓகேவா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இதுல ஃப்ரைடே ஃப்ரைடே ஒரு ஆஃபர், பெஸ்ட் ஆஃபர் தரேன்.
எப்பயுமே ஃப்ரைடே ஃப்ரைடே இருக்குமா ப்ரோ?
ஃப்ரைடே ஃப்ரைடே ஒரு பெஸ்ட் ஆஃபர் தரேன்.
சரி.
ஓகேவா?
ஆ
ஆன்லைன்ல கூட அந்த ரேட்டு இருக்காது, அவ்வளோ கம்மியா தரேன் நான்.
இருக்காது. ஓகே.
ஆனா அந்த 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 ஆஃபர் வந்து ஒன் டே தான்,
ஃப்ரைடேனா ஃப்ரைடே மட்டும்.
ஃப்ரைடே மட்டும் தான்.
ஓகே.
அன்னைக்கு வாங்குறதுக்கு மட்டும் அந்த பிரைஸ் நான் கொடுப்பேன். ஒரு ஒரு ப்ராடக்ட் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாரம் ஒன்று போடுறேன் நான்.
ஒரு ஒரு ப்ராடக்ட்.
ஆமா, என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் இன்னொரு சொல்றேன், best nutrition Chennai.
ம் Chennai. Okay
இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நான் ஏன்னா ஆஃபர்ஸ் அந்த ஒன் டே மட்டும் தான். ஓகேவா?
ஓகே.
திருப்பி மறுநாள் வந்து கேட்டீங்கன்னா கிடையாது அந்த ஆஃபர்.
இல்லை, ஸோ ஃப்ரைடே ஃப்ரைடே அந்த ஆஃபர்ஸு.
ஆமாம், ஃப்ரைடே ஃப்ரைடே ஆஃபர்ஸ் தரேன் bro.
Okay okay.
Okay bro.
So இப்போ உங்கள் ஷாப் லொக்கேஷன் ஒரு தடவை சொல்லிடுங்க ப்ரோ, புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
ஓகே, என்னோட ஷாப் லொகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஆர் மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், திருமங்கலம் சிக்னல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், எதிர்க்க பார்த்தீங்கன்னா HP petrol bunk இருக்கும்.
ம்
அது எதிர்க்க கோயில் ஆர்ச் வரும், அது வரலாம். அதே மாதிரி திருமங்கலம் மெட்ரோ அங்கேயும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஓகே, ஸோ
நீங்க ஒன்றும் இல்லை, மேப்ல வந்து பெஸ்ட் நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் போட்டாலே என் கடை வாசல்ல எடுத்து வந்து விட்டுருவாங்க.
டைரெக்டாக வந்துடும். ஓகே, அது பிரச்சனையாக இருக்காது.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆமாம் ப்ரோ,
அதே மாதிரி ஆன்லைன் டெலிவரி அதெல்லாம் இருக்குல்ல ப்ரோ? எல்லாம் பக்காவாக.
நிறைய பண்றோம் ப்ரோ. ஆன்லைன் தான் நிறைய போயின்னு இருக்கு.
ஓகே,
பார்சல் இது வரைக்கும் எந்த ஒரு பார்சலும் ரிட்டர்ன் ஆனது கிடையாது, டேமேஜ் ஆனது கிடையாது.
ரிட்டர்ன் ஆகலை. ஓகே,
ஏன்னா பேக்கிங் எல்லாமே அட்டை பாக்ஸ்ல தான் நாங்கள் பண்ணுவோம்.
அட்டை பாக்ஸ். ஓகே.
சும்மா அந்த கவர்ல சுத்தி அப்படி தூக்கி அடிக்கிறதெல்லாம் கிடையாது. அட்டை பாக்ஸ்ல சேஃபா பண்ணி அவங்களே சொல்லுவாங்க, பேக்கிங் பயங்கரமா இருக்குங்க, நல்லா பண்ணி தரீங்க, நான் அதுக்குன்னே வாங்கலாம்.
ம் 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 ஓகே.
ஏன்னா நிறைய ஒரு கிளைண்ட் பெங்களூர்ல ஃபோன் பண்ணாரு.
ஆ.
இது மாதிரி நான் வேற கடையில் வாங்கினாங்க. அவர் சீப் உங்களோட கம்மியாக தான் சொல்லிட்டு நான் உங்க கடை ஆக்சுவலி உங்க கடைக்கு தான் வரலான்னு பார்த்தேன். ஆனால் அவர் கடையில் உங்களோட கொஞ்சம் கம்மியாக இருந்தது போனேன். கொரியர் அமிச்சிட்டாரு. நான் கொரியர் வந்து சேர்றது எனக்கு 20 நாள் ஆச்சு. என்னங்க 20 நாள்னு கேட்டா என் ஃபோனை பிளாக்ல போட்டு விட்டாருங்க, நான் அடிக்கடி ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு.
ஓ, ஓகே ஓகே
நம்ம கிட்ட பொருள் வாங்கினா பொருள் அவங்க கூட சேர்ற வரைக்கும் நம்ம பொறுப்பு தான்.
ஓகே
அந்த கொரியர் யார்கிட்ட அமிச்சனும் அவங்ககிட்ட போய் நான் ஆஃபீஸ்ல, ஏன்னா நான் தான் அமிச்சேன். இப்போ நான் போய் டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா அவங்க ஃபாஸ்டா எடுப்பாங்க, ஆக்ஷன் எடுப்பாங்க.
okay okay.
ஓகேவா? நம்ம காசுக்கோசம் ஆசைப்பட்டு நான் அமிச்சிட்டேன் அவ்வளவுதான்ப்பா, இதுக்கப்புறம் நீ கொரியர் நீ ஆச்சு அவனாச்சுன்னு அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ பெங்களூர்லாம் போனா அங்க என்ன சர்வீஸ் கொரியர் சர்வீஸ் ஃபாஸ்டா இருக்கோ அதுதான் அனுப்பணும். இப்போ தமிழ்நாடுக்குள்ள பாத்தீங்கன்னா எஸ்டி கொரியர்.
ம் ம் எஸ்டி.
இப்போ பெங்களூரு கேரளாலாம் பாத்தீங்கன்னா டிஹெச்எல் அங்கதான் போகணும்.
ஓகே,
அதுதான் ஃபாஸ்டா போகும். ஆனால் 2 நாள் ஆகும்.
2 நாள் ஆகும்.
அதர் ஸ்டேட்லாம் 2 நாள். தமிழ்நாடுலாம் பாத்தீங்கன்னா ஒரே நாள் தான்.
ஒரே நாள் தான்.
ஆமா, இது மாதிரி தான் ப்ரோ பண்ணின்னு இருக்கேன். அப்புறம் கிளைண்ட் என்ன சொன்னா, ப்ரோ அங்கே வாங்கிட்டு அது நல்ல ப்ராடக்ட் தானே, ஜென்யூனா கொடுப்பாரு, ஒன்றும் பிரச்சனை ப்ரோ. நான் நெக்ஸ்ட் டைம் உங்ககிட்டயே ஆர்டர் பண்றேன்.
ம்
ரேட் ஒரு 100 200 கம்மியான ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல, நான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ம்
நீங்க ஃபர்ஸ்டா கேட்டீங்க எந்த கொரியர் சர்வீஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொன்னீங்க சர்வீஸ் இருக்கு சார், உங்களுக்கு 2 நாள்ல வந்துரும்னு சொன்னீங்க.
ஓகே.
கரெக்ட் சார், இது இந்த கொரியர் ஆஃபீஸ் என் பக்கத்துலேயே தான் இருக்கு.
ம்
அவர் ஏதோ வேற சீப்பான்னு சொல்லிட்டு ஒரு கொரியர் போட்டு விட்டாரு. கிட்டத்தட்ட கொரியருக்கு நான் 500 செலவு பண்ணேன்.
ஓகே
அவ்வளோலாம் ஆகாது ப்ரோ, நான் கம்மியாக தான் ஆகும் நம்ம கிட்ட, நீங்க வாங்க next time. Okay
okay okay. So இப்போ கால்ஸ் எல்லாம் நீங்கள் கஸ்டமர் சைட்லேருந்து அட்டன் பண்ணுறீங்க
ப்ரோ. ப்ரோ அதான் ஒரு கால் என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, யார் கால் பண்ணா எடுப்பேன்
இல்லை? அதுதான், அது அது எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
ப்ரோ. அது சின்ன வயசுல இருந்தே எனக்கு யார் கால் பண்ணாலும் எடுக்கிற பழக்கம் இருக்கு ப்ரோ. எடுத்து பதில் சொல்வேன், இருக்கா இல்லையா என்னன்னு ஒரு பதில் சொல்லிதான் அந்த கால் எடுக்காம இருக்கிறது, பிளாக்ல போடுறது, ஓகே ஒரு 2 நாள் பண்ணாலும் எடுக்காம இருக்கு, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓகே. ம் ம் ம்
யார் கால் பண்ணாலும் எடுத்து பதில் சொல்லுவேன். நான் பிஸியா இருந்தேன்னா சார் கிளாஸ்ல இருக்கேன், நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுக்கு என்ன தேவையோ மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணிடுறேன்.
ம்
இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் கழிச்சு நானே லைன்ல வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஓகே, அதனால தான் என் கிளைண்ட்ஸ் நிறைய பேர்.
இல்லை, அதான் கால்ஸ் அட்டன் பண்ணாதான் ஒரு நம்பிக்கை வரும் ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ, யார் கால் பண்ணாலும் அட்டன் பண்ணணும் ப்ரோ நான்.
ஏன்னா நானும் நிறைய ஷாப் பண்ணியிருக்கேன். supplements அப்படின்னு இல்லை, நிறைய டெக்ஸ்டைல் பண்ணுறேன், ஃபர்னிச்சர் ஷாப், இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, கால்ஸ்
நிறைய பேர் வந்து கால்ஸ் அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கு எல்லா ஷாப்லையும்.
ஓகே.
உங்க ஷாப் வந்து நீங்க கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த கால்ஸ்.
ஆமா, இல்லைன்னா ஃபீட்பேக்ல கழுவி ஊத்திடுவாங்களே நம்மள.
அதுதான், கண்டிப்பா கண்டிப்பா.
போன் எடுக்க மாட்டாரு, ஷேக்கர் ஃப்ரீ கொடுக்க மாட்டாரு. லாஸ்ட் டைம் சொல்லி இருந்தவங்க ஷேக்கர்லாம் ஃப்ரீ தரேன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 150 ஷேக்கர் காலி ஆயிடுச்சு ஒரே மாசத்துல.
ஆ ஆ காலி ஆயிடுச்சு.
நான் திருப்பி ஆர்டர் பண்ணியிருக்கேன், 300 ஷேக்கர் ஆர்டர் பண்ணியிருக்கேன் வருது.
சரி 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 ப்ரோ, ஷூர் ஷூர் ஷூர்.
ஓகேவா? அதனால பெஸ்ட் ஆஃபர் தரேன் நான் உங்களுக்கு. கண்டிப்பா கண்டிப்பா bro.
சரி, ப்ராடக்ட் பார்த்துலாமா ப்ரோ?
Bro weight gainer 3 kg இது ஜிஎன்சி, இது ஷேக்கர் ஃப்ரீயாக தரேன்.
ம் ம் ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2200.
ம் 2200
ஓகேவா? 200. இதோ நீங்கள் நாலா மொத்தமாக எடுத்தீங்கன்னா அது ஒரு ப்ரைஸ் தரேன்.
ஒரு ப்ரைஸ்.
ஓகேவா? அது வந்து நாலும் சேர்த்து 2200.
ஆ,
ஏன்னா லாஸ்ட் வீடியோல அப்படிதான் இன்னமும் கேட்டுன்னு இருக்காங்க, நாலும் சேர்த்து 4200 தரீங்களா எப்படியா?
இன்னுமும் கேட்டுட்டு இருக்காங்க. அது எப்படி ப்ரோ வரும்? நாலு ப்ரோ, ஓவர் ப்ரோ.
ஓகேவா? அது மாதிரி
கஸ்டமர் கூட இப்படியா இருப்பாங்க.
இல்ல அவங்களுக்கு தெரியாது ப்ரோட்டீன் பத்தி. ஆனா ப்ரோட்டீன் தெரிஞ்சவங்க பத்தி அந்த மாதிரி யாரும் கேட்கல.
ஓகே, தெரியாதவங்க.
கரெக்டா வந்து நாலு நாலு பீஸ் வந்து வாங்கிட்டு போனாங்க.
ஓகே ஓகே.
ஓகேவா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா GNC 5 kg shaker ஃப்ரீயாக தரேன்.
சரி. ஆ.
3200.
ம்.
நீங்கள் நாலாக எடுக்கும்போது டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
Okay, discount. Okay.
லபடா மாஸ் கெய்னர்.
ம்.
இப்போ டேரெக்டாக கம்பெனிலேருந்து சப்ளைஸ் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ஓகே, டேரெக்டாக கம்பெனிலேருந்து. ஓகே.
ஆமாம், டேரெக்டாக கம்பெனிலேருந்து சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்.
ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு வந்து 48 போட்டிருந்தேன்.
ம்.
இப்போ வந்து 4450 தரேன்.
4450.
4450. இந்த வீடியோவில் இது இருக்கும் எப்பவுமே.
ஓகே, இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் ப்ரோ? எப்பயுமே இருக்கும். ஓகே
ஆமாம், ஓகேவா? 4450 ரூபா தான்.
ஓகே.
ஜிபான் மாஸ் கெய்னர் 3 kg.
ம் ம்.
இதில் டெஸ்டோ பூஸ்டர் இருக்குது உங்களுக்கு.
ம்.
வெயிட் கெயின் பண்ணுறவங்க நல்லா கெயின் பண்ணலாம், இல்லை மசில் mass gain பண்ணவங்க பண்ணலாம்.
Okay okay
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2200.
okay, 2200.
200. On serious mass 3 kg.
ம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200.
3200.
ஆமாம், நம்மகிட்ட புதுசாக வந்திருக்கு.
ஓகே. ஆ, MP bro.
MP நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஆ.
கம்பெனி அவரே டேரெக்டாக வந்து ப்ரோ நீங்கள் போடுங்க, எல்லா ப்ராடக்ட்டும் உங்ககிட்ட இருக்கு, கொஞ்சம் எங்கள் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா சரி ஓகே போட்டு விடுங்க சொல்லிட்டு எம்பி சர்டிஃபிகேட் வந்துடுச்சு.
ஓகே ஓகே. கண்டிப்பா.
அது சர்டிஃபிகேட்லாம் நான் காட்ட மாட்டேன் யாருக்கும்.
ஆ ஆ.
ஓகேவா? ஏன்னா அது நிறைய கிடக்குது உள்ள. சரியா?
ஓகே ஓகே. ப்ரோ, இந்த ப்ராடக்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
இது பார்த்தி
உங்க வாயில இருந்து கேட்கணும் இந்த ப்ராடக்ட் பத்தி.
இல்லை, நிறைய பேர் வந்து இந்தியன்ல பெஸ்ட் ப்ராடக்ட் இதான் bro.
இதுதான்.
ஆமா, ஒன்று ரெண்டு இருக்கு, அதுல இது ஒன்று, இது ஒன்று.
ஓகே. ஆ, இது ஒண்ணு. ஓகே, ரிசல்ட்லாம் எப்படி இருக்கும் இதுல?
ஓகேவா? ரிசல்ட் தான் பக்காவா இருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கும்.
நிறைய பேர் வந்து மசில் பிளேசர் இருக்கா, மசில் பிளேசர் இருக்கான்னு நிறைய பேர் கேட்கறாங்க.
சரி, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பிராண்ட் இதான் ப்ரோ, அதான் கேட்குறேன்.
ஸோ அவங்களுக்கோசம் எடுத்து வச்சேன் நான். ஆமா, ஓகேவா?
எனக்கு பிடிச்ச பிராண்டும் இதுதான்.
இதுதான் உங்களுக்கு பிடிச்ச பிராண்டா?
ஆமா, ஏன்னா நான் அப்போ ஜிம்மு போகும்போதெல்லாம் இதான் இருக்கும், வேற எந்த பிராண்ட் நான் பார்க்கல.
சரி, ஓகே. இல்லை, அப்போ வந்து நல்லா ஃபேமஸ். 2012லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஜிம்லையும் இதான் வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, அதான். அதுக்கப்புறமா வந்து அதான் அந்த ஜிம் சப்ளிமெண்ட் ஷாப்லேயே இதை பார்க்கவே முடியல.
நிறைய கம்பெனி வந்துடுச்சு. ஓகேவா? பார்க்க முடியாது, இப்போ பார்க்க முடியல. ஏன்னா ப்ராஃபிட் ரொம்ப கம்மி ப்ரோ. இதில் ஆன் மாதிரி தான் இதுவும் ப்ராஃபிட் ரொம்ப கம்மி.
கம்மி. ஓகே ஓகே,
சரி, மக்கள் கேட்குறாங்க, சரி நல்லா இருக்கு, ஜென்யூன் ப்ராடக்டாக இருக்கு, சரி அதனால எடுத்து வச்சிட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து 2900 ரூபாய் bro.
2900.
2900, 2900, 3 kg.
Super.
ஓகேவா?
Okay, 3 kg.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மசூல் டேக் மாஸ் டேக்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 45, 5.5 kg இது.
45. ஓகே.
நியூட்டன் மாஸ் நல்லா ரிசல்ட் கொடுக்குற ப்ராடக்ட் இது.
ம். ஓகே.
ஓகேவா?
ம்.
6.8 kg இது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 6500.
6500.
நாலாக எடுக்கும்போது நான் கம்பெனி தருவேன். ரெகுலராக நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் கம்பெனி தருவேன்.
சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா ஆன் 5 kg மாஸ் கெய்னர்.
ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா 4800. ஆமாம், Mass attack.
4800. ஓகே. ம்.
இது பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஒரு கிரேட், சாரி, ஒரு ஷேக்கர் ஃப்ரீயாக தரேன், ப்ளஸ் மல்டிவிட்டமின் ஃப்ரீயாக தரேன்.
சேகர். ம்.
2200 தான்.
அவ்வளோதான், 2200 தான்.
ஆமாம், இதெல்லாம் ஆஃபர் தான், ஸ்டாக் காலியாக வரைக்கும்.
Okay okay
okay, Kevin லவரான் anabolic mass.
okay.
இது 7 kg, நல்லா ஃபாஸ்ட் ரிசல்ட் இது.
7 kg. ம்.
ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா 6500.
ம்.
நீங்கள் நாளாக எடுக்கும்போது டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம். ஓகே.
மயோஜெனட்டிக் டைரக்ட் யூஸ் ப்ராடக்ட் இது.
ம். ஓகே.
ஓகேவா? இது வந்து 2.5 kg இது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2200.
ஓகே, 2200.
MRP. ஆமாம், MRP பார்த்தீங்கன்னா இது 7500 ரூபா தான்.
ம்.
ஆனால் நான் கொடுத்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய்க்கு தரேன்.
ஓகே.
ஜிப்பான் மாஸ் கெய்னர் 5 kg.
ம்.
இதுல டெஸ்டோஸ்டரோன் பூஸ்டர் இருக்கு.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா 3400.
ஓகே, 3400.
400. மசில் பிளேசரில் வே புரோட்டீன் இது 24 கிராம் புரோட்டீன் இருக்கு.
ம். வே protein. ம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 2 kg.
2 kg.
ஆமாம், இது வந்து 4200.
4200. ஓகே.
பயோவே நேச்சுரல் கிராஸ் மில்க்ல இருந்து எடுக்கிறது இது.
ம். ஓகே ஓகே.
ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா 4250, multi vitamin plus shaker free.
ம் ம் Okay. ம் ம்
Gasberry nutrition இது. மயோஃபிஷன் இது பார்த்தீங்கன்னா 4600 வரும், 2 kg plus multi vitamin ஃப்ரீயாக தரேன்.
ஓகே ஓகே.
ஆன். ஓகேவா? இது 6600.
ம்
இது நினச்சா நான் ரேட் உடைக்கலாம்.
ம்
ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கணும், சரியா? ட்ரைனர்ஸும் நல்லா இருக்கணும், ஜிம் ஓனர்ஸ் நல்லா இருக்கணும், கடைக்காரங்க நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா.
நான் நினச்சா இது 6000 இல்லை, 5900 ரூபாய் கூட கொடுக்கலாம்.
ஐயோ.
ஓகேவா? அண்ணா, அதான் நஷ்டத்துக்கு வியாபாரம் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் பண்ணி யாருக்கு நஷ்டம்? எனக்கு தான் நஷ்டம்.
நம்மளுக்கு கரெக்டாக சொன்னீங்க.
நஷ்டம். ஓகே, ஓகேவா? அதனால இது 6600.
ஓகே.
ஓகே, ட்ரைனர்ஸ்க்கு ஜிம் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக பண்ணி தரேன் நான்.
கம்மியாக பண்ணி கொடுத்தது.
ரெகுலராக எடுக்கிற கிளைண்ட், ரெகுலராக வரவங்களுக்கும் நான் கம்மி பண்ணி தரேன்.
ம்
ஓகே, சிந்தா 6 இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் பிராண்ட் வந்துச்சு.
ம்
இப்போ இந்தியாவில மேனுஃபேக்சரிங். இப்போ இதான் நியூ பிராண்ட் இது.
ஓகே. ம் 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 ஓகே, 5500.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 kg வருது. இது 5500. ஆமாம், ஃபர்ஸ்ட் இம்போர்ட்டட் யூஎஸ்லேருந்து வந்திருந்தது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே.
மசூல் டெக்ல வே ஐசோலேட்.
ம்
இது பார்த்தீங்கன்னா 6800 வித் பேக்கோட ஃப்ரீ.
பேக், ஜிம் பேக்கா?
Gym bag.
Okay
Okay, GNC isolate.
Okay.
இது பார்த்தீங்கன்னா 6000.
6000.
ஆமாம், நான் மைவே இருக்கிறது கம்மி பட்ஜெட்டு, நல்ல ப்ரோட்டீன் கூட, இந்தியன் பிராண்ட் தான் இது.
ம் ம் ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 3300, 2 kg.
3300. Okay.
Kevin லவ்ரான்.
ம்
கெவின் லவ்ரான்ல லிவ்ரான் வே.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 kg வரும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா 4800.
4800.
800. ப்ரோஃபேஸ்.
ம் ஸ்ட்ராபெரி.
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி வந்திருக்கு இப்போ. ஆமாம், ஃபர்ஸ்ட் சாக்லேட்டும் இருக்கு, ஸ்ட்ராபெரியும் இருக்கு.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39.
39.
ஃபர்ஸ்ட் 4000 போட்டிருந்தேன், இப்போ 39 தரேன் நான்.
3900.
ஆமாம், இப்போ லாட்டா எடுக்கிறதுனால ரேட் கம்மி பண்ணிட்டாங்க எனக்கு.
Okay ஓகே.
அதனால கிளைண்ட்டுக்கு நான் கம்மி பண்ணிட்டேன்.
ம்
மசூல் டெக் நைட்ரோடெக் ரிப்புடு.
ம் ம்
இது ஃபேட் லாஸ் பண்ணுறவங்க, மசுல் லீன் மசுல் கெயின் பண்ணுறவங்க இது எடுக்கலாம் இது.
ஓகே.
ஓகேவா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 53 ப்ளஸ் ஜிம் பேக் ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
5300. இது கொஞ்சம் ஜிம் பேக்கா?
ஆமாம், இது கொஞ்சம் gym bag free.
Okay.
Muscle tech whey protein.
ம் வே ப்ரோட்டீன்.
அது ரிப்புடு, இது வே ப்ரோட்டீன். இது வந்து பார்த்தீங்கன்னா 47 700.
4700.
QNT whey protein 2 kg இது.
ம் ஓகே.
இது ஐசோலேட் பேஸ் பண்ணி வருது.
ம்
ஐசோலேட் எடுக்கிறவங்க இது கூட எடுக்கலாம், எடுத்து இது பண்ணலாம்.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4200.
4200.
200. GNC.
ம்
இது பார்த்தீங்கன்னா 4000.
ஓகே.
ஆமாம், இது வந்து இந்த ஃப்ரைடே ஆஃபர் சொன்னல இன்ஸ்டாகிராமில், நான் இது ஒரு ஆஃபர் தரேன் நான்.
ஆமாம்.
ஃப்ரைடே, ஆமாம், இந்த ஃப்ரைடே இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க.
இந்த ஃப்ரைடேவா? சரி.
பெஸ்ட்டான ஆஃபர் தரேன்.
பெஸ்ட்டான ஆஃபர்.
ஓகேவா? 4000 ரூபாய் நார்மல் வந்து 4000 ரூபாய் ப்ளஸ் மல்டிவிட்டமின் ஃப்ரீ.
ம்
நான் மல்டிவிட்டமினோட சேர்த்து ஒரு ஆஃபர் தரேன்.
ஓகே
அது என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க, பெஸ்ட் நியூட்ரிஷன் சென்னை.
ஓகே.
அது இன்ஸ்டாகிராம் ஐடியா அது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சரி.
QNT whey protein 1 kg இது.
ம் 2200.
இது பார்த்தீங்கன்னா 2200. அதில் GNC 1 kg கால்சியம் டேப்லெட் ஃப்ரீயாக வரும்.
ம் ஓ.
இதுவும் 2200 தான்.
நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன். இப்போ இதில் வந்து ஸ்டிக்கர் இருக்குல்ல, அந்த ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு அது தனியாக கூட நீங்கள் சேல் பண்ணலாம்ல, ஒரு 500 அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, அது மாதிரி வேண்டாம் ப்ரோ.
ஆ
சரியா? யாருமே அது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஓகேவா?
ஓகே.
அது மாதிரிலாம் யாரும் பண்ணுறவங்க ஆளும் கிடையாது எங்க.
ஆனால் பண்ணலாம், ஈஸியாக இருக்காது, ஸ்டிக்கர் பிச்சிடலாம்.
ஈஸியாக ஸ்டிக்கர் பிச்சிடலாம், அதில் ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
சரி, அவங்க தர பொருள் எதுக்கு நம்ம தடுக்கணும்?
Okay okay.
ஓகேவா? அவங்க ஃப்ரீன்னு கொடுத்துட்டாங்க, அதை நம்ம ஃப்ரீயான்னு கொடுப்போமே.
ம் ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்.
ஆமா, அதுதான் விஷயம். நிறைய பேர் மல்டி விட்டமின்லாம் ஃப்ரீயா தராங்க, ஸ்டிக்கர் இல்லாமலாம் இருக்கு.
சரி. ஆ ஆ ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆனா மல்டி விட்டமின் நான் ஃப்ரீயா தரேன். ஓகேவா? அதுதான் விஷயம்.
ஓகே. இப்போ லேடிஸ்லாம் இந்த வே ப்ரோட்டீன்லாம் எடுக்கலாமா ப்ரோ? லேடிஸு
எடுக்கலாம் ப்ரோ, ஒரு நாளைக்கு ஒன் டைம் எடுக்கலாம். ஜென்ஸ் வந்து ரெண்டு டைம் எடுக்கலாம்.
2 டைம்ஸ் எடுக்கலாம்.
ஆமா, ஒன் டைம் எடுக்கலாம்.
லேடிஸ் வந்து ஒன் டைம் தான்.
அதுவும் பாத்தீங்கன்னா அந்த ஐசோலேட்டு, கான்சன்ட்ரேட், இந்த மாதிரிலாம் நீங்க எடுக்கலாம் நீங்க.
ம் அந்த மாதிரி எடுக்கலாம்.
ஆமா, வெயிட் லாஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க சொல்லுவாங்க, வெயிட் கெயினுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, மசில் கெயினுக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
அவங்க மெயினாக அந்த வெயிட் லாஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலி மசில் கெயின் ஆகுமா லேடிஸ்க்கு? ஆகாது.
அதெல்லாம் ஆகும் ஜி, ஆகும் ஜி.
ஆகுமா?
என்ன ஜி,
அப்படியா? எனக்கு ஆ ஓகே,
வெயிட்டும் ஏத்துறவங்களும் இருக்காங்க, வெயிட் குறைக்கிறவங்களும் வராங்க. சரியா? அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் ஒர்க் அவுட் பண்ணணும்.
ஒர்க் அவுட் ஓகே
சும்மாவே உட்காந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா, பூஸ்ட் மாதிரி வச்சு குடிச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது சார்.
ஓகே. அவங்களும் ஒர்க் அவுட் பண்ணாலும் அவங்களுக்கும் அந்த மசில்.
ஒர்க் அவுட் பண்ணோம், அட்லீஸ்ட் யோகா பண்ணணும், இல்லை வாக்கிங் பண்ணணும், இல்லைன்னா ஜிம்ல போயிட்டு ஏதாவது ஒரு ஜூம்பா கிளாஸோ இல்லை வெயிட் ட்ரைனிங்கோ இல்லை கோர் ஸ்ட்ரென்த்தோ ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ஆ ஓகே. ஆ ஆ ஓகே. ஆ ப்ரோ, இப்போ காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக மேல்ஸ் தானே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இல்லை இப்போ லேடிஸும் வராங்க ப்ரோ, லேடிஸும் வராங்க, லேடிஸும் வராங்க.
அதுதான் கேட்குறேன், இது வரைக்கும் பார்த்ததில்ல. லேடிஸும் வராங்க.
இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் நிறைய பேர் பண்ண ஆரம்பிக்கும், அவங்க திறமையை அவங்க காட்டுறாங்க.
ஆ Super super.
ஓகேவா? ரொம்ப
உங்ககிட்ட ட்ரைனிங் அந்த மாதிரி யாராச்சும் வந்திருக்காங்களா இந்த காம்படிஷனுக்கு?
இல்லை ப்ரோ, லேடிஸ் வந்துல, ஆனால் ஃபிட்னஸ்க்கு வந்திருக்காங்க.
லேடிஸ் இது வரைக்கும் வந்ததில்ல, ஃபிட்னஸ் வந்திருக்காங்க.
ஏன்னா ஃபிட்டா இருக்கணும் பார்க்க, அந்த மாதிரி தான் வந்திருக்காங்க.
Okay okay.
Mostly ladies கேட்பாங்க, இந்த மாதிரி நான் பாடி பில்டிங் ரெடி ஆகணும் அப்படின்னு.
ஆ ஆ ஓகே.
நான் சொல்லுவேன், மெடிசன்ஸ்லாம் இருக்கு, அது போட்டால் தான் நீங்கள் நல்லா ஸ்டேஜில் நிற்க முடியும். ஆனால் ப்ளஸ் வந்து உங்க இதுவே மாறிடும், மெட்டபாலிசமாக மாறிடும்.
ஆ ஆ மாறிடும்ல. ஆ ஓகே.
ஆமா, இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு.
அதனால ஏதாச்சும் அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாச்சும் இருக்குமா?
கண்டிப்பா ப்ரோ. எப்படி சொல்றது, உமனா இருக்கிறவங்க நாளைக்கு வந்து பாயா மாறதுக்கும் சான்சஸ் நிறைய இருக்கு.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமா ப்ரோ, அவங்க டெஸ்டோஸ்டரான், அவங்க வந்து ஈஸ்ட்ரோஜன், நம்மளுக்கு வந்து டெஸ்டோஸ்டரான்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஓகேவா?
ஓகே.
ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மியா டெஸ்டோஸ்டரான் ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆகும்?
ரைட்டு. ஓகே ஓகே.
ஓகேவா? அந்த மாதிரி இருக்காங்க சிலவங்க பாடி பில்டிங் நம்ம இதுலயே இருக்காங்க இந்தியாவிலேயே, ஆம்பளை வாய்ஸ் வந்துடும் மெடிசன் போட போட.
நிறையா இருக்கு பிரச்சனை. ஆ ஓகே ஓகே.
ஆமா, அந்த ஃபேஸே ஆம்பளை ஃபேஸ் வந்துடும் உங்களுக்கு, அந்த மாதிரி வந்துடும்.
அந்த மாதிரி வந்துடும். ஓகே ஓகே.
ஏன்னா மசில் கெயின் ஆகுதுல்ல. இப்போ லேடிஸ் பார்த்தீங்கன்னா லீனா இருந்தா தான் அவங்களுக்கும் நல்லா இருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
நம்மள மாதிரி ஆர்ம்ஸ் எல்லாம் வச்சு நின்றா எப்படி இருப்பாங்க?
மேல் மாதிரி தான் இருப்பாங்க. ரைட்டு.
அதுதான் விஷயம். ஆனா திறமை அது, அது வந்து அவங்களோட ஆசை அது.
இருக்கு இருக்கு.
அதை வந்து நம்ம எதுவும் குறை சொல்லக்கூடாது.
ம் ம் ஓகே.
சரி, அவங்க ஆசை நம்ம கெடுக்கக்கூடாது. ஓகேவா?
ம்
அது அவங்கவுங்க திறமை அது. அதெல்லாம் பார்த்தா எந்த இதுவும் சாதிக்க முடியாது.
கண்டிப்பாக.
ஓகேவா?
ப்ரோ இன்னொன்று அந்த மீல் மேக்கர் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல?
மீல் மேக்கர், ஓகே,
ம் அதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் நிறைய இருக்கும்ல?
கண்டிப்பா நிறையெல்லாம் கிடையாது. வெஜ்ஜில் எவ்வளோ ப்ரோட்டீனுமோ அது இருக்கும்.
அப்படியா?
ஆமா,
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொன்னாங்க, அது ஏதோ ஒரு 100 கிராம்ஸ் எடுத்தாவே எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கும்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே,
அது எடுக்கிறதுனால, நிறைய எடுக்கிறதுனால அது ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகுமா?
கண்டிப்பா ஈஸ்ட்ரோஜன் வரும் ப்ரோ.
ஓகே.
ரொம்ப, அதாவது எல்லாருக்கும் வராது. ஓகேவா?
ம்
அதாவது நான் ஒரு 100 பேர்ல ஒரு 5 பேர் 10 பேருக்கு வரலாம்,
ஒரு நாளைக்கு எவ்வளோ அது சாப்பிட்லாம்?
உங்க பாடி வெயிட்டை பொறுத்து.
ம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 90 kg இருக்காங்க, எவ்வளோ எடுக்கலாம்?
ஓகே ஓகே, மேக்ஸிமம் ஒரு 100 கிராம்ல இருந்து 150 கிராம் எடுக்கலாம்.
100 கிராம். Okay okay.
அதுவும் டெய்லி எடுக்கக்கூடாது.
டெய்லி எடுக்கக்கூடாதா?
ஆமா, வாரத்துக்கு 2 நாள் அந்த மாதிரி மாத்தணும்.
ஓகே, மாற்றணும்.
அதாவது ப்ரோட்டீன்லேயே நிறைய ப்ரோட்டீன் இருக்கு ப்ரோ.
ம் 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 ஓகே
சொன்னீங்களா மீல் மேக்கர், ஓகே, அது வெஜ் ப்ரோட்டீன் அது. அதுக்கப்புறம் பீஃப், அதுக்கப்புறம் சிக்கன், அதுக்கப்புறம் ஃபிஷ், எக், இந்த 5 ப்ரோட்டீனுமே கலந்தாதான் உங்க மசில் பில்ட் பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
சரியா?
இப்போ பிளான் பண்ணி சாப்பிட்ணும்.
பிளான் பண்ணி சாப்பிடணும் நீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வே, இதெல்லாம் நீங்க சேர்த்தாதான் எப்படி ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு செங்கல், மணல், ஜல்லி, கல், கம்பி ஸ்ட்ராங்கா இருக்கும்.
வே கண்டிப்பாக. ஆமாம், அதெல்லாம் போட்டால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் building.
அதே மாதிரி தான் நம்ம பாடி பில்ட் பண்றதும் சரி. வெறும் ஒரே ஐட்டம் மட்டும் எடுத்துருந்தா கூட பில்ட் ஆகாது.
Okay okay
ஓகேவா? அதனால எல்லாத்தையும் நம்ம சேர்க்கணும்.
ஓகே. ஸோ இன்னொன்று இது கால்சியம் அப்படின்னு சொல்கிறாங்களா, கால்சியம் விட்டமின், அதுவும் ரெகுலராக எடுக்கலாமா அது?
ஆமா, எடுக்கலாம் ப்ரோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
நீங்க நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றேன், எனக்கு ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க ரெகுலரா அது கால்சியம் டேப்லெட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3 மாசம் நீங்க எடுக்கலாம்.
ம் 3 மாதம்.
ரெகுலரா எடுக்கக்கூடாது, அதுவே சைட் எஃபெக்ட் வருது நிறைய சான்ஸ்.
ஓ Okay okay.
ஆனால் ஜாயிண்ட் பெயினுக்கு இந்த சிலவங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த ஜாயிண்ட்லாம் வலிக்கும், அப்போ வந்து அந்த கால்சியம் டேப்லெட் போட்டிங்கன்னா அந்த பெயின் இருக்காது.
நார்மலாக கால்சியம் வந்து ஜாயிண்ட் பெயினுக்கு. ஆ Okay okay. பெயின் இருக்காது.
ப்ளஸ் வந்து போன் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும்.
ஓகே.
அதனால அது கால்சியம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு.
கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நார்மலாக பால் அந்த இதுலயே கால்சியம் இருக்கும்ல, மில்க்கு தண்ணி தான் சொல்றீங்களா?
அது ஜி பால் எங்க ஜி வருது இப்போ? பாலுன்னு பேர்ல தண்ணி தான் வருது. நீங்க பசும்பால் வாங்கி கறந்து சாப்பிட்டீங்கன்னா அதுல எல்லாமே இருக்கு.
சரி சரி, Right right.
அதுல என்ன ஜி இருக்க போகுது? அதனால தான் ஜி நம்ம கால்சியம் டேப்லெட் தயாரிக்கிறோம்.
சரி சரி சரி, ஓகே ப்ரோ.
ஓகேவா?
வேறு இதில் என்னென்ன ப்ரோ வச்சிருக்கீங்க?
ப்ரோ, இதுல பாத்தீங்கன்னா on pre work out.
On pre work ஆன்லியா?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா 650 தான்.
ஓகே. ஆ, 650.
ஆமா, 15 சர்விங் இது.
ஓகே, 50. ஆ ம்
சரி, ஆமா, 15 சர்விங் வருது. அதே மாதிரி சைக்கோடேக் இருக்கு. இது பாத்தீங்கன்னா 2000 தான் இது ஒரிஜினல்.
ம் ஓகே.
எக்ஸ்டென் இதுல 4 ஃபிளேவர் இருக்கு ப்ரோ.
ம் 4 ஃப்ளேவரு.
ஆமா, 4 ஃபிளேவருமே பாத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டோட ரேட் பாத்தீங்கன்னா 1700 தான்.
ம் ஓகே.
ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னா ப்ளூ ராஸ்பெரி, மேங்கோ, அதுக்கப்புறம் பிளட் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வாட்டர் மெலன்.
ம் ம் Water melon. Okay.
இந்த நாலுமே இருக்கு. எல்லாமே ஒன்று ஒன்று 1700 தான்.
ம் 1700.
ஓகே. ஆமா, ஃபர்ஸ்ட் நானே 2000 ரூபாய்லாம் வித்துருக்கேன் இதை.
ம்
ஓகேவா? இப்போ வந்து கம்பெனிக்காரங்களே டேரெக்டாக இந்தியாவில் வந்துட்டாங்க. அதனால ரேட்டும் கம்மியாக கிடைக்குது.
அதனால் நம்மளுக்கு ரேட்டு கிடைக்கிறது கம்மியாக கிடைக்குது. ஓகே.
ஃபர்ஸ்ட்லாம் 2000 ரூபாய்க்குலாம் கேட்பாங்க, இந்த ஃபிளேவர் அந்த ஃபிளேவர் இருக்கான்னு கேட்பாங்க.
ம் ம்
இப்போ 1700 ரூபாய் வந்ததுனால எல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஓகே ப்ரோ.
வாங்கிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் மசூல் பிளேஸ்ல கிரேட்டின் இருக்கு, நியூ ஐட்டம் இது.
கிரேட்டின். ஓகே. ம் 1200.
ஓகே, 1200 தான். இதுல ஜிப்பான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஆனால் கொஞ்சம் கம்மியான ரேட் சொல்லுங்க அப்படின்ட்டு.
ம் சரி,
இது வெறும் 250 கிராம் 750 தான்.
750.
ஓகேவா?
சரி ப்ரோ, எல்லாமே பக்காவாக இருக்குது. ப்ரைஸஸ் கூட ஓகே, நல்லா ரீசனபிளாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம். ம் ம்
மெயினாக என்னென்னா உங்களை நம்பி எடுக்கலாம், அதுதான் உங்கள் ப்ளஸ் பாயிண்ட், உங்கள் கடையோட ப்ளஸ் பாயிண்ட்டு.
கண்டிப்பா ப்ரோ,
லாஸ்ட்டாக கார் காட்டுறேன்னு சொன்னீங்க, அது கஸ்டமருக்கும் காட்டுனீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க.
காட்டிடலாம் ப்ரோ. கண்டிப்பா ப்ரோ. இதை நிற்கிது, கடை எதிர்க்கவே நிற்கிது.
ஓகே, ஓ சூப்பர் சூப்பர்.
இதுதான் போய் பார்த்துங்க முன்னாடி. வேணா வாங்க, கார்ல வரோம், போயிட்டு வருவோம்.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க ப்ரோ. எப்போ ப்ரோ வந்தது கார் இது?
வந்துச்சு ப்ரோ, இந்த மாசம் 1ஆம் தேதி தான் எடுத்தேன், மார்ச் 5.
ஏ, சீட்டு கவர்லாம் பயங்கரமா இருக்கு.
எடுத்து சீட் கவர். ஆமா, ஒரு கிளைண்ட் வந்து சீட் கவர் ஸ்பான்சர் பண்ணாங்க.
ஆ,
ஒரு கிளைண்ட் வந்து ஆடியோ, ஆண்ட்ராய்டு ஆடியோ, ஒரு கிளைண்ட் மேட்டு.
ஐயோ, என்ன ப்ரோ எல்லாம் ஸ்பான்சர் பண்ணா நீங்க என்னதான் ப்ரோ பண்ணுவீங்க?
இல்ல, அவங்கவுங்க பங்குக்கு நான் தரணும்ல உனக்கு, அவங்க கார் கொடுத்துட்டாங்களா, என் பங்குக்கு நான் இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணின்னு இருக்காங்க ப்ரோ. ஓகேவா?
செம ப்ரோ, நீங்க கொடுக்குற ரிசல்ட் தான் ப்ரோ அவங்க இந்த மாதிரி ஒரு அன்பால கொடுக்கறது இதெல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
கார் ஒயிட் பயங்கரமா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஆமா ப்ரோ, பெரிய அச்சீவ்மெண்ட்ல இது.
கண்டிப்பா ப்ரோ, சும்மா இல்ல ப்ரோ இது.
என்ன?
ஓகே ப்ரோ, காரும் வேற லெவலில் இருக்கு, கலர் வேற லெவலு. எனக்கு பிடிச்ச கலர் ஒயிட்டு.
கண்டிப்பா ப்ரோ. ஒயிட், ஆமா ப்ரோ.
ஆனால் என்ன கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம் காரு.
இல்ல ப்ரோ, அது என்ன ப்ரோ, அதுதானே நம்ம இருக்கோமே.
கண்டிப்பா அதுதான். சரி ப்ரோ, இப்போ லாஸ்ட் வீடியோல வந்து நம்ம அந்த ஜிம் ஆஃபர் ஏதோ கொடுத்தீங்கல்ல, 5000 மந்த்லி, அது இருக்கு இன்னும்.
ஆமா, இது இன்னும் இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ, இருக்கு, இன்னும் இருக்கு. மந்த்லி 5000னா ஜிம் ஃபீஸோட சேர்த்து ப்ளஸ் வந்து டெய்லி 1 ஹவர்.
அது வேணும்னா கூட உங்களை Daily 1 hour.
ஆமா, ஓகே. டைமிங் மட்டும் நீங்க எந்த டைமிங் சொல்றீங்களோ அந்த டைமிங் ஏற்ற மாதிரி.
Okay okay, time
timing வந்து காலையில 5 to 10.
okay
ஓகேவா? அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5 to 10,
okay, morning evening 5 to 10, அதில் ஏதோ ஒரு 1 hour.
5 to 10 1 hour. அதில் ஏதாவது நீங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
ஓகே ஓகே, அது வந்து நம்ம முன்னாடியே இது பண்ணிக்கணும்.
ஓகே, ஆமா, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 2 பேர் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வேற டைம்ல 2 பேர் வருவாங்க.
2 பேர் வந்துடுவாங்க.
ஓகே, அது மாதிரி. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு 2 பேர் தான், அது மேலலாம் அலோவ் பண்ண மாட்டோம்.
ஓகே, அலோவ் பண்ண முடியாது.
ஏன்னா அப்பதான் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் ட்ரைன் பண்ண.
ஆமாம்,
சும்மா 5000 ரூபான்னு சொல்லிட்டு 10 பேர் ஒரே ஒரு மணி நேரத்தில் பண்ணி வச்சா அது நல்லா இருக்காது.
ம், அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது.
அது வந்து பணம் சம்பாதிக்கிற நோக்கம்.
ஆமாம், அதான் Service right.
இது வந்து சர்வீஸ். Okay, பெஸ்ட்டாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
ஓகே, கம்மியான பட்ஜெட்ல ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கணும்.
Okay okay, சரி ப்ரோ, ஷாப்போட டைமிங் சொல்லிவிடுங்க ப்ரோ.
Okay bro. ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு சண்டே.
ம்
சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா 10 to 1 வரைக்கும் தான்.
ம்,
மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 to night 9 o'clock வரைக்கும் இருக்கு.
9 o'clock வரைக்கும்
ஆமாம், நீங்கள் 9 o'clock மேலே கொஞ்சம் வர மாதிரி ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுவேன்.
வெயிட் பண்ணிடலாம்.
ஆனால் 10 o'clock ஷார்ப்பாக ஓப்பன் ஆயிடும்.
ஓகே.
நிறைய பேர் வந்து இப்போலாம் பார்த்தீங்கன்னா 10 o'clock வந்து நிற்கிறாங்க.
ம்,
ப்ரோ தேவக்கோட்டிலேருந்து வரேன், கன்னியாகுமரியிலேருந்து வரேன், நான் உங்களுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க.
ஓ, ஓகே ஓகே. அவங்களாம் பார்சலாக வாங்கலாம்ல?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு கடை பார்த்துக்கிறாங்க அவங்க.
ஓகே, வந்து பார்த்துட்டு ஒரு தடவை பேசுனா
பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆமாம், சும்மா நம்மளுக்கோசம் வர மாட்டாங்க, வேலை விஷயமா வந்திருப்பாங்க. ஸோ அப்படியே கடையை பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம்ல வந்து நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, சூப்பர், ரைட்டு.
அதனால வாங்கிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, கண்டிப்பா
கண்டிப்பாக ப்ரோ. ஸோ இதே மாதிரி பெஸ்ட்டாக பண்ணுங்க ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ,
எல்லாமே சூப்பராக பண்ணுறீங்க, சர்வீசஸ் மெயினாக நல்லா கொடுக்குறீங்க கஸ்டமருக்கு.
கண்டிப்பா. அதான் நம்ம முக்கியம் பிஸ்னஸ்க்கு.
ம்,
பணம் வந்து எப்போனா வரும் ப்ரோ. நான் சர்வீஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அதுதான் நம்மளை நிலைச்சி வாழ வைக்கும்.
sure bro, thank you bro.
கண்டிப்பா. Thank you bro.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரோ வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காட்டியிருப்பாரு, வித் ப்ரைஸோட தான் சொல்லியிருப்பாரு. நீங்கள் ஒரு 4 ப்ராடக்ட் அந்த மாதிரி எடுக்கும் போது இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாரு. ஜிம் ஓனர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாரு. நீங்கள் நல்லா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களால் வர முடியலன்னு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ரெக்குவயர்மெண்ட், உங்களோட நீட் என்ன ப்ரோ கிட்ட கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராடக்ட், எப்படி டயட் பிளான் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவாரு. அது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணவே போதும், 100% ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் காம்படிஷனில் ஏதாச்சும் இது பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ப்ரோவை காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கைடன்ஸ் கொடுத்துருவாரு. அதே மாதிரி ஜிம் இது வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. வெயிட் லாஸ் யார் யார் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ப்ரோவை காண்டாக்ட் பண்ணுங்க. அவரே உங்களுக்கு ஜிம்மு ப்ளஸ் அந்த ட்ரைனிங் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 5000 மந்த்லி 5000 தான். 3 மாதம் நீங்கள் 15,000 இது பண்ணவே போதும். அந்த 3 மாசத்துல வெயிட் லாஸ் வந்து 100% கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக தான் அந்த ட்ரைனிங் கொடுக்குறாரு, 1 to 1 தான்.
சும்மா கும்பலாக சேர்த்து வச்சு கொடுக்கறது கிடையாது. Morning 5 to 10, evening 5 to 10. இதுல இருந்து நீங்கள் 1 ஹவர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எந்த டைமிங்கோ. So daily 1 hour. So அதனால அது யார் யாரெல்லாம் வெயிட் லாஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு லோ பட்ஜெட்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ப்ரோவை காண்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கும் உங்களுக்கு ப்ராப்பராக கைடன்ஸ் கொடுத்துருவாரு. அதே மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஜென்யூன் தான், நான் சொல்லவே தேவையில்ல. ஃபர்ஸ்ட்லேருந்து யார் யார் வாங்குறீங்களோ உங்களுக்கு தெரியும் ப்ராடக்ட்ஸ் பற்றி. எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கவே இருக்காது. இந்த ஷாப் பொறுத்த வரைக்கும் கால்ஸ் கரெக்டாக அட்டன் பண்ணிடுவாரு, கஸ்டமர் சர்வீஸ் கரெக்டாக கொடுத்துருவாரு, டெலிவரிலாம் பக்காவாக உங்களுக்கு ஆன் டைமுக்கு போயிடும். ஸோ அதனால வந்து நீங்கள் ப்ராடக்ட் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக வாங்க. ஒரு தடவை வந்துட்டு ப்ரோ கிட்ட பேசிட்டு உங்களோட நீட் என்ன அது கரெக்டாக சொல்லிட்டு என்ன ப்ராடக்ட் அவர் கரெக்டாக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிடுவாரு. வித் டயட் பிளானோட கொடுத்துருவாரு. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணவே போதும், 100% ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, 100% ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.